இரவும் பகலும் தூங்காமல் அயராத உழைத்த பதினாறாவது கவுன்சிலர் திமுக நகர துணைச் செயலாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய பழனிமுத்து அவர்களுக்கு thammampatty சார்பாகவும் மாடுபிடி வீரர்கள் சார்பாகவும் கால உரிமையாளர் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றி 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 நன்றி.
யாரு?
ஒருத்தர் ஒருத்தர் முடி ஒருத்தர் முடி ஒருத்தர் முடி ஒருத்தர் ஒருத்தர் தம்பியா சண்டை சண்டை எச்சரிக்கை. மாடு ரிட்டனு மாடு இல்ல இல்ல
மாட்டுக்கு தட்டு வாங்கிட்டு போ. ஏ மாட்டுக்கார கால் வாங்கிட்டு போ.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு
வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஏ உள்ள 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 வராதா, உள்ள வராத, உள்ள வராத.
ஒருத்தர் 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 ஆ ஒருத்தர் சூப்பர் புடி. ஆ ஒண்ணு ஆ மாடு சுத்துது. ஆ ஆ மாடு வெற்றி பெற்றது,
சூப்பரா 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 சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு குரு சபரியார் சிற்பி
குழந்தைவேல் பேரன் thammampatty குழந்தைவேல் பேரன் நிகிலன் வழங்கும் ஒரு தாம்பூலம்.
குரு சபதியார்
thammampatty குழந்தைவேல் பேரன் நிகிலன் வழங்கும் ஒரு தாம்பூலம்.
குரு சபதியார் குடும்பத்தில் மாடு மாட தச்சை மாட தச்சை மாட தச்சை. ஆ ஆ ஆ ஆ மாடு வெற்றி பெற்றுச்சா. அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு. எப்பா மங்கப்பட்டி மாடா வாங்க வாங்க தாய் வாங்க மங்கப்பட்டி மாடா. எப்பா இதெல்லாம் பழைய ஆளு மாடு போகலாம், பழைய ஆளு போகலாம்.
Sony Express, Sony Express, Mangapatti Sony Express, Mangapatti Sony Express,
மங்கப்பட்டி jallikattu தலைவர், மங்கப்பட்டி ஜல்லி தலைவர் Sony express மாடு. மாடு தச்சை மாடு தச்சை சோனி எக்ஸ்பிரஸ் மாடியா சோனி எக்ஸ்பிரஸ்யா. ஆ ஆ மாடு பற்றி அரசுத Sony express Mangapatti Sony express.
Mangapatti Sony Express மாடு ஒருத்தர் நிக்குது. Mangapatti Sony Express, Mangapatti Sony Express. முடிஞ்சா புடி, கட்டி மரல கம்மி புடிய மாட்டோம். மங்கப்பட்டி சோனி எக்ஸ்பிரஸ்.
கவுத்து கவுத்து பேசுறீங்க ரமேஷ்னா. ஆ
ரமேஷ்னா கவுத்தி வெளியே போனா ரமேஷ்னா கவுத்தி வெளியே போட.
மங்கப்பட்டி சோனி எக்ஸ்பிரஸ் மாடா தச்சு பா வெளியேறும்பா. ஓடி ஓடி போட்டான். ஓடிடு ஓடிடு ஓடிடு. ஒருத்தர் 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 ஒண்ணு ஒண்ணு வெளியூர் வெளியூர் மாடு வெற்றி பெற்றுச்சா.
ஏ அங்க பாரு, அங்க பாரு சார். ஓய் ஓய், சரியான படி.
அடுத்த மாடு
எப்படி எனக்கு தெரியுதுன்னு தெரியல. அந்த கேப் இல்ல. ஆ சம ரெகனைஸ் போயிருது.
thammampatty நெல்லியார் ராஜேந்திரன், நெல்லியார் ராஜேந்திரன் கட்டு மரத்தை கட்டியது.
வாசினி வாசினி
thammampatty நெல்லியார் ராஜேந்திரன் அதிமுக நகர செயலாளர் அம்மன் ரமேஷ் வழங்கும் ஒரு தாம்பலம். அதிமுக நகர செயலாளர் அம்மன் ரமேஷ் வழங்கும் ஒரு தாம்பலம். அருமாட்டா அருமாட்டா.
மாடு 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 முன்னாடி இருக்கு.
போயிடுச்சா?
மாடு
மாடு
ஒருத்தர் ஒருத்தர் புடி, ஒருத்தர் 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 புடி. ஆ ஆ அண்ணா மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஆ நீங்க கிளம்பிட்டீங்களா?
பால்கார பால்கார மாடு வர மாடு பால்கார
செல்லதுரை
சரி, அவங்க கிளம்பிட்டாங்களாட்டுக்கு.
பால்கார சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
பால் பால். ஆ ஆ ஒருத்தர் ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி,
ஏய் கேட்ட நல்லா சாத்து, கேட்ட நல்லா
சரி ஓகேப்பா.
ஒருத்தர் புடி,
சாத்து,
ஓகே.
ஒருத்தர் ஒருத்தர் புடி.
மாடு உள்ள போறது கேட்ட சாத்து.
பால்கார மாடு செல்லதுரா, பால்கார செல்லதுரா.
சூப்பர் சூப்பர் மாடு.
ஆ ஆ பறக்குது.
கேட்ட சாத்துடா, கேட்ட புடி, கேட்ட கேட்ட சாத்து, கேட்ட சாத்து, கேட்ட சாத்து. சூப்பர் சூப்பர் மாடு.
பால்கார செல்லதுரா. ஒருத்தர் ஒருத்தர்
ஏய் கேட்ட சாத்து, கேட்ட சாத்து, கேட்ட சாத்து. ஏய் கவுத்த புடிச்சு இழுத்துடு.
பாலுக்கார செல்லதுர மாடு கட்டி அலசுது.
ஏய் கவுத்த புடிச்சு இழுத்துடு.
செந்தில் வழங்கும்
மாடு கடையில் நிக்குது. ஏய் கவுத்த எடுத்து விடுறா. ஏய் கவுத்த எடுத்து விட்டு.
செந்தில் வழங்கும் சிறப்பு பரிசு ஐநூறு. நான் சொன்னதை இறங்கணும். செந்தில் வழங்கும் ஐநூறு சிறப்பு பரிசு. நான் சொன்னதை இறங்கணும். தேங்காய் ஒரு செந்தில் வழங்கும் ஐநூறு சிறப்பு பரிசு இந்த மாட்டுக்கு.
செம்மையா இருக்கு இந்த மாடு.
ஏப்பா செந்தில் வழங்கும் ஐநூறு சிறப்பு பரிசு. நான் சொன்னதை இறங்கணும். தேங்காய் மண்டி செந்தில் வழங்கும் ஐநூறு சிறப்பு பரிசு.
இப்போ வந்து மொபைல் ஐசியூ,
நான் சொன்னதை இறங்கணும்.
ஆ இழுத்துடு, இழுத்துடு, இழுத்துடுறா, இழுத்துடுறா, மாட்டை இழுத்து
மொபைல் ஐசியூ.
அதாச்சு.
விடுறா.
ஒருத்தர் ஏழு ஏழு ஐநூறு ரூபா. நான் சொன்னதை இறங்கணும்.
பாரு பாரு.
ஏப்பா ஒண்ணு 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 ரெண்டு.
மாட்டுல ஆளு.
மாடு வெற்றி விட்டார்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஐநூறுரூவா.
அடுத்த மாடு
செந்தில் சிறப்பு பரிசு. ஆ ஆ பார்த்து போடுற போடுற போடுற. ஒருத்தர் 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 முடி, ஒருத்தர் முடிப்பா.
ஓய் ஓய் ஓய்.
போற போற. தம்பி தம்பி இப்படி செல்லாத. மேல இருந்து பிடிக்க நினைக்கிறேன். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மேல நின்று புரியாது. மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடுறா, மாடு வெற்றி பெற்றது. ஏய் அந்த தாரை தூக்கி போடுங்களா. ஏய் அந்த தாரை தூக்கி போடுங்களா. ஏய் கீழே கிடக்கிற தாரை தூக்கி போடுங்களா. அடுத்த மாடு, அடுத்த சூப்பர் சூப்பர் மாடுறா, சூப்பர் மாடுறா,
வா செம்ம கண்ணுல இது.
சூப்பர் கண்ணுடா. அடுத்த மாடு. ஏய் thammampatty செல்லமுத்த கேட்ட நல்லா மூடு, கேட்ட நல்லா மூடு.
போச்சு அந்த கேட்டு சாய போகுது.
போடா போடா.
அந்த கேட்டு பாரு போச்சு.
thammampatty பெரிய கடை செல்ல முத்துறா. ஏ மாடு அடுத்து உள்ள நிக்குது. கேட்ட நல்லா சாத்து, கேட்ட சாத்து.
கடையெல்லாம் மாடு சரியில்லையா? கண்ணு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன்.
அங்க கூட
ஏய், போச்சு போச்சு.
ஏ பாரு, ஏ மாடு, ஏ மாடு, ஏ
ஏ மாடு கேட்ட சாத்து, ஏ கேட்ட சாத்து, கேட்ட சாத்து, ஏ கேட்ட சாத்து மாடு.
ஏ அந்த மாடு போற பின்னாடி போறது கருப்பு மாடு சூப்பரா இருக்குல்ல,
ஏ கவுத்து பிடிச்சு விட்டுறா. ஏ கவுத்த பிடிச்சு இழுத்து விடுறா.
மாடு வரல, மாடு வரல.
ஏ கவுத்த பிடிச்சு இழுத்து விடு. மாட்டை பிடிச்சா செல்லாது. அந்த மாட்டை விட்டுரு, அந்த மாட்டை விட்டு அந்த மாடை போயிட்டு ரிட்டர்ன் பண்ண.
அழகா நிக்குதுல்ல.
அந்த மாடு மாடு ரெண்டு மாடு உள்ள நிக்குது.
காங்கேய மாடு
மாடு ரெண்டு. ஏய் இந்த மாட்டை விட்டு அது போட்டு கவுத்த பிடிச்சி இழுத்து விடு, கவுத்த பிடிச்சி இழுத்து விடு.
பிளாக் தான். ஆமா, ஃபுல் பிளாக் காரி மாடு நினைக்கிறேன்.
ஒரு காம்பளை. ஏய் அடுத்த மாடு, அடுத்த மாடு யார் மாடு?
ஐயோ
ஏய் அடுத்த மாடு.
ஆமா, உள்ள போயிடுச்சு.
எக்ஸ்பிரஸ் மாடு. மாடு வெற்றி, மாடு வெற்றி, மாடு வெற்றி.
அப்படியா? ரொம்ப பரவாயில்ல, ஷார்ப்பா இருக்கு.
கேபிஎஸ் கல்லாத்துக்காடு மாடு வெற்றி. கேபிஎஸ் கல்லாத்துக்காடு மாடு. ஏய் கொல்லிமலை,
மாட்டை பிடிச்சா ஐநூறு ரூபா. கொல்லிமலை பிரசாந்த் மாட்டை பிடிச்சா அறுநூறு ஐநூறு ரூபா.
ஏய் கொல்லிமலை மாடு, கொல்லிமலை பிரசாந்த்.
ஏ நாறு வரைக்கும் போகணும். நாலு எட்டு கூடாது, நாறு வரைக்கும் போகணும்.
ஏய் பின்னாடி வாயை நல்லா புடிச்சுக்க, கேட்ட சாத்திக்க.
நாறு வரைக்கும் அது வரைக்கும் போகணும். நாலு எட்டு இறங்கக்கூடாது. மாட்டை பிடிச்சா ஐநூறு ரூபா.
ஏய்
கொல்லிமலை பிரசாந்த்.
என்ன முருகா முருகானா பால் கட்டுக்கலையா?
கொல்லிமலை பிரசாந்த் மாடு மாட்டை புடிச்சா ஐநூறு. அந்த நாரை தாண்டி போகணும்.
இப்பதான் வித்துட்டு மாட்டலாம் கட்டுக்கல.
சும்மா ஏய் மாடு வெற்றி வெற்றி வெற்றி.
மாடு வெற்றி பெற்றது.
ஒளிபுரம் வேலு போற மாட்டேன். ஏ மாடு அறுத்தாச்சு, மாடு அறுத்தாச்சு. ஏ பின்னாடி கேட்டு நல்லா புடிச்சுக்க. மாடு அறுத்தாச்சு, மாடு அறுத்தாச்சு. ஏய் அடுத்த மாடு.
மாட்டை பிடிச்சா பாட்டு வியாபாரி செந்தில் வழங்க ஐநூறு.
ஏய் ஏய் மாடு அறுத்தாச்சு, மாடு அறுத்து உள்ள நிக்குது.
மாட்டை பிடிச்சா பாட்டு வியாபாரி செந்தில் வழங்க ஐநூறு.
பிரைஸ் போடாத எல்லா பாட்டுக்கும் பிரைஸ் போடுறாங்க.
ஏ விக்கி மாட்டை பிடிச்சா ஐநூறு.
ஐநூறு ஐநூறு கிரௌட் வந்துருச்சு பாரு இப்ப.
பாட்டு வியாபாரி செந்தில் வழங்க ஐநூறு. தேங்காய் வியாபாரி செந்தில் வழங்க ஐநூறு.
ஏய் மாட்டை பிடிச்சா ஐநூறு.
வியாபாரி செந்தில் வழங்க ஐநூறு.
நாரை தாண்டி போகணும், நாரை தாண்டி போகணும்.
மாட்டை பிடிச்சா ஐநூறு. மாட்டை பிடிச்சா பனந்தோப்பு தேங்காய் வியாபாரி செந்தில் வழங்க ஐநூறு.
போற மாட்டா. மாடு கடையில் நிக்குது.
மாட்டை பிடிச்சா தேங்காய் வியாபாரி செந்தில் வழங்க ஐநூறு.
ஏய் அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாட்டை பிடிச்சா ஐநூறு. புடி மாட்டை புடி, மாட்டை புடி.
ஏய் மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். கேட்டா நல்லா புடி, கேட்ட நல்லா சாத்து,
கவுந்து எடுத்து வெளியே.
கேட்டா சாத்து.
ரெண்டு பேரும் பிடிச்சா காசு இல்ல, ஒருத்தர் பிடிச்சா தான் காசு.
ஏய் ரெண்டு பேரும் ஒரு ஆள் ஏறு, ஏறுனா ஒரு ஆள் ஏறு.
ரெண்டு பேர் குடிச்சா காசு இல்ல, ரெண்டு பேர் குடிச்சா காசு இல்ல. உள்ள பிடிக்காது, வெளியே நின்று புடி. பூவே உள்ள வரக்கூடாது.
ஏய் மறிச்சு நின்று போய் மாட்டேன்.
புடி போற வரைக்கும்.
ஏய் சூப்பர் மாடுறா, சூப்பர் மாடுறா, சூப்பர் சூப்பர். கட்டா போட்டுச்சு. சூப்பர் சூப்பர். அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏய் மாடு விளையாடுது, மாடு விளையாடுது. சூப்பர் மாடுறா. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு யாருங்க?
ஓய் ஓய் ஓய்
ஏய் மாடு அறுக்காத, ஏய் மாடு அறுக்காத, மாடு அறுக்காத, கேட்ட சாத்து, கேட்ட சாத்து, மாடு அறுக்காத. ஏய் கீழே உள்ள ஆளு, ஏய் கேட்ட சாத்து, கேட்ட நல்லா சாத்து, கேட்ட சாத்தா.
ஏய் இதுல கொடுத்தா பணம் இல்ல.
ரெண்டு மாடு, மாடு அறுக்காத, மாடு அறுக்காத, ரெண்டு மாடு. ஏய் மாடு அறுக்காத ரமேஷ் மாமா, மாடு அறுக்காத, மாடு அறுக்காத, மாடு அறுக்காத.
ஏய் ரிட்டர்ன் கொடுத்தா ரிட்டர்ன் வந்து மாட்டா கொடுத்தா
இரு இரு. ஏய் கவுத்த பிடிச்சிருத்துடு, கவுத்த பிடிச்சிருத்துடு. ஏய் இந்த மாட்டை பிடிக்காத, இந்த மாட்டை பிடிக்காத, போயிட்டு இருக்குன்னு இந்த மாடு, இந்த மாட்டை பிடிக்காத. பா சாமி, இந்த மாட்டை பிடிக்காதீங்க.
மாட்டு ஒரு தட்டு, இந்த மாட்டு ஒரு தட்டு.
போயிரு இந்த மாடு முடிஞ்ச மாட்டை மாட்டை விட்டு போயிடுங்க, போயிடுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு பேரு, அடுத்த மாடு பேரு,
ஏய் ஏய் அது பின்னாடி போதான் பாக்குது.
ஏ மாடு மாடு தம்பி தம்பி மாட்டுக்கார மாட்டை ஓட்டிட்டு போ தம்பி.
அடுத்த மாடு பேரு. போயிடு, மாடு ரெண்டு, மாடு ரெண்டு, மாடு ரெண்டு, மாடு ரெண்டு, மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
பாரு, அது வேஸ்ட் ஆகும். எதை எடுக்கிறதே தெரியல.
ஏ மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். கேட்ட நல்லா பார்த்து.
தம்பி தம்பி மாட்டுக்காரா மாட்டை ஓட்டிட்டு போ தம்பி.
ஏய் இந்த கண்ணுக்குட்டி இழுத்துட்டு போடா. ஏய் ஏன்டா இந்த கண்ணுக்குட்டி?
தம்பி மாட்டை ஓட்டிட்டு போங்க
ஏய் ஏய் இந்த கண்ணுக்குட்டி இழுத்துட்டு போடா. ஏய் இந்த கண்ணுக்குட்டி இழுத்துட்டு போடா.
தம்பி. மாட்டை ஓட்டிட்டு போங்க, தயவு செஞ்சு மாட்டை ஓட்டு போங்க,
ஏய் அடுத்த மாடு. ஏய் இந்த மாட்டை கண்ணுக்குட்டி இழுத்துட்டு போ, விடாத. மாட்டை இழுத்துட்டு போ, மாட்டை இழுத்துட்டு போ. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாட்டை ஓட்டிட்டு போ. அடுத்த மாடு
அண்ணா அந்த மாடு போனதுக்கு அப்புறம் விட்டுக்கலாம். இரு, அவுக்காத ரமேஷ்னா. அந்த மாடு போனதுக்கு அப்புறம் எது மாடு அடிக்கிறோம், மாட்டை மாடு பாஞ்சிரும். T N seventy seven youth group மாட்டின் பெயர் கரிகாலன் டூ பாயிண்ட். ஏன்னா அந்த பேரிகார்டு சாஞ்சிருச்சுன்னா ஒரு மாடு கூட விட முடியாது.
கீழே
மாட்டை அறுக்காத, ஒரு நிமிஷம் மாட்டை அறுக்காத, இரு இரு இரு.
அடுத்த மாடு கருப்பு காரி மாடு.
T N seventy seven youth group Karikalan two point O.
ஏய் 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 தூக்கி போடாதா.
T N seventy seven youth group Karikalan two point O.
கருப்பு காரி மாடு.
Karikalan two point O youth group. T N seventy seven youth group Karikalan two point O.
ஏ T N seventy seven youth group மாட்டின் பெயர் கரிகாலன், மாட்டின் பெயர் கரிகாலன் டூ பாயிண்ட் ஜீரோ.
ஓடி இந்திய நகரசபை வழங்கும் ஒரு தட்டு, சிறப்பு தட்டு. மாடு தட்டு, மாடு தட்டு. கருப்பு காரி.
நகர செயலாளர் வழங்க ஒரு தட்டு.
ஓய் ஓய் ஓய்
ஏடு நகர செயலாளர் வழங்க ஒரு தட்டு.
மாடு மாடு அடுத்த மாடு மாடு தட்டு.
அப்பா கரிகாலன் போய் போயிட்டாரு. ஏன்னா இந்த பேரிகார்டு, அந்த பேரிகார்டு
மாடு வெற்றி பெற்றுதியா? அடுத்த மாடு.
நோ, அந்த பேரிகார்டு இறக்கணும், அவங்க அடிச்சு இறக்கணும்.
மாடு அறுத்தாச்சு. கேட்ட நல்லா சாத்து, கேட்ட நல்லா சாத்து, கேட்ட நல்லா சாத்து. மாடு அறுத்தாச்சு, மாடு அறுத்தாச்சு, மாடு அறுத்து தட்டில் நிக்குது. மாடு அறுத்தாச்சு.
வாழைக்கம்பம் வரதா உள்ள நிக்கிறாரு. வாழைக்கம்பம் வரதா வா வரதா
வேற வில்லேஜ்
வாழைக்கம்பம் வரதா பெரிய மாடு.
மாடு வேற என்ன சண்டை குறைச்சுக்கா. வா வா.
ஏப்பா
ஏய் ஏய் மாடு அறுத்து நிக்குது. ஏய் கவுத்து எடுத்து போடுறா. ஏய் ஏய் கை தட்டு போடுறா.
ஏய் அடுத்த மாடு. ஏய் அடுத்த மாடு. ஏய் மாடு போச்சு. மாடு போயே போச்சு. அடுத்த மாடு.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு
அடுத்த மாடு. ஏய் அடுத்த மாடு. ஏய் புலிகடை முருக மாடு. மாடு அறுத்தாச்சு. மாடு அறுத்தாச்சு.
எப்பா உருட்டு கொம்ப
ஏய் சூப்பர் மாடு.
ஓய் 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 ஓய்.
சூப்பர். போடா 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 போடா. மாடு போயே போச்சு.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு. அடுத்த மாடு. மாடு அறுத்தாச்சு. ராஜன் பிரதர். மாடு அறுத்தாச்சு. மாடு அறுத்தாச்சு. கொல்லிமலை ராஜன் பிரதர்ஸ்.
ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்
போடா மாடு.
பாரு, அங்க பாரு.
போடா மாடு.
காங்கேய அசோக்ல
இல்ல இரு மாப்பிள, இரு மாப்பிள. அடுத்த மாடு. ஏய் அடுத்த மாடு. அடுத்த மாடு. அடுத்த மாடு. அடுத்த மாடு தலையா ராஜாவா இல்ல. ஏ thammampatty செங்காடு சரவணன் மாடு.
கிளம்பல.
ஏ உடையார் சரவணன் அழகன்.
புலிகள் ஒரே
போடுறா மாட்டா. போடுறா.
மாடு வருது.
ஏ மாடு சூப்பர் மாடு.
ரோசாப்பூ குழுங்குது.
கட்டில அறுத்தாச்சு. மாடு உடையார் மாடு நம்பர் ஒன் மாடு.
ஏ தட்டுங்கயா.
உடையார் மாடு நம்பர் ஒன் மாடு. மாடு அறுத்தாச்சு. ஏ ஏட்டக்காரா மறிச்சு நில்லு. ஏ கேட்ட நல்லா சாத்திக்க.
எப்பா ரோசாப்பூ குழுங்குது.
ஏ கேட்ட நல்லா சாத்து. கேட்ல போயிட போது மாடு. கேட்ட நல்லா சாத்து.
குழந்தைகள் பேன் நிகிலன் சிறப்பு பரிசு வழங்கும் குழந்தைகள் மான் ரிவி
உட்காந்துக்க பிரீத்தி.
ஏ தர்மகர்த்தா தர்மகர்த்தா ரெட்டியார் வழங்கும் ஐநூறு.
நிகிலன்
மேப்பணம் ஐநூறு. தர்மகர்த்தா ரெட்டியார் ரெட்டியார் வழங்கும் ஐநூறு.
நம்ம மாட்டு சிறப்பு
தர்மகர்த்தா ரெட்டியார் வழங்கும் ஐநூறு. ஏய் மாடு அறுத்தாச்சு.
மாடு அட்டாச்சு.
மாடு அறுத்தாச்சு.
எப்பா வீரம்
ஏய் மாட்டை ஓட்டி விடுறா. மாடு அறுத்தாச்சு.
சிறப்பு பரிசு நிகிலன் வழங்கும் ஒரு சிறப்பு தட்டு.
ஏய் ஏய் மாடு அறுத்தாச்சு.
போட்டோம்.
மேப்பணம்
ஓட்டுனா ரமேஷா ஓட்டா வாங்க போறோம்.
ஏய் மாட்டை ஓட்டி விடு. ஏய் அழகா. ஏய் அழகா வாடா. அழகா வாடா வாடா வாடா.
ரோசாப்பூ குழுங்குது.
ஏய் அந்த கேட்ல கம்முனு. ஏய் கையிட. ஏய் கையிட கை போடு.
ரோசாப்பூ குழுங்குது.
கைக்கு போடு இழுத்து. ஏய் மாட்டை கைத்த போட்டு இழுத்து விடுற.
தம்பி தம்பி கவுத்து போடு தம்பி. தம்பி ஒரே மாட்டு கவுத்து போடு.
ஏய் ஒரே மாட்டு கைத்த போடு. ஏய் ஏய் அப்பா சூப்பர் மாரியா. ஏய் ரமேஷ் அண்ணா ஒரு தட்டு கொடுத்துரு அந்த மாட்டுக்கு.
மாடு வெற்றி பெற்றதியா? ஆட்டு மாடு
சூப்பர் மாரியா. அடே சூப்பர் மாடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. ஆட்டு மாடு ஆட்டு மாடு
thammampatty கர்ணேஷ்.
மாடு சுத்துமா எல்லாத்தையும் பொங்கல் போட்டுக்கிற
thammampatty கர்ணேஷ். ஏய் ஒழுக்க முடுறா டேய். ஏய் ஒழுக்க எல்லாத்துக்கும் பொங்கல் வச்சு
கண்ணு ஆ ஏ சிங்கம். ஏ அப்பா தர்மேஷ் மாடு வெற்றி பெற்றது. ஏ யாரு மேல ஏறி நில்லு.
உள்ள உள்ள நின்னு பிடிக்காத, வெளிய நில்லு மாமா, உள்ள நின்னு பிடிக்காத, மேல ஏறி நில்லு. ஏய் சுரேஷ் பைஸ் மாடு. ஏய் கட்ட மாடு.
சூப்பர் மாடுடா, சூப்பர் மாடுடா.
மாடு போயே போயே உள்ள நில்லு, தயவு செய்து உள்ள நின்னு மாடு பிடிக்காத, வெளிய வெளிய நின்னு புடி, உள்ள நின்னு பிடிக்காத.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வருது. சுரேஷ் பாய்ஸ் மாடு, மாடு வெற்றி.
ஏய் அடுத்த மாடு. ஏய் அடுத்த மாடு. ஏய் அடுத்த மாடு சூப்பர். வெளிய சிலம்ப சிலம்ப கட்டுங்கடா. சிலம்ப
ஏ அடுத்த மாடு யார் மாடு? தம்மம்பட்டி ஐயனாரு நம்பர் ஒன் மாடு.
ஏய் கட்டில நின்னு உள்ள நின்னு பிடிக்காத, மாட்டை கட்டில நின்னு புடி, உள்ள நின்னு பிடிக்காத.
ஏ தம்மம்பட்டி ஐயனார் மாடு நம்பர் ஒன் மாடு. ஏ கட்டுப்படுத்த கட்டி இல்ல.
ஏய் கட்டிலடா கட்டிலடா நில்டா, ஏய் கல்டா நில்டா நில்டா நில்லு, புடி புடி புடா புடா மாட்டா புடா புடா.
ஐயனாரு ஜே ஜே. ஏ ஐயனாரு ஜே ஜே தம்மம்பட்டி பால்.
கீழ இறங்கு தம்பி, கீழ இறங்கு.
ஏ ஜே ஜே மாடு. ஏ சூப்பர் மாடு.
மாடு மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு.
ஏ நம்பர் ஒன் மாடு. சூப்பர் மாடு. சூப்பர்.
பெரிய மாடலாம் வருது. ஓய் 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 வா.
ஏய் மாடு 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 ஜெயிச்சிருச்சு.
ஏ மாடு வெற்றி.
மாடு வெற்றி பெற்றது.
ஐயனார் மாடு மாடு வெற்றி.
மாடு வெற்றி பெற்றுச்சு.
சூப்பர் மாடுடா. ஏ கோயில் கால போயோ போயிருச்சுப்பா.
மாடு வெற்றி பெற்று.
சின்ன பசங்களா ஒதுங்கி நில்லுடா.
அடுத்த மாடு.
டேய் கண்ணு,
ஏ யாருங்க கார்த்தி?
இந்த வழியில சின்ன பசங்க உடனே கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்கப்பா. மாட்டுக்கிட்ட குறுக்கே வந்துடாதீங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையா நில்லுங்க. அடுத்த மாடு. ஆஹா, நம்ம ஊரு வரைக்கும் ஸ்டோன் யாராவது விட்டுருக்காங்கப்பா.
ஏ தடமரக்க கண்ணுக்குட்டி, தடமரக்க கண்ணுக்குட்டி வழி விடு.
ஏய் ஸ்டோன் போட்டு மாட்டி விட்டுறாதீங்கப்பா.
ஏ தடமரக்க கண்ணுக்குட்டி வழி விடு.
ஏய் மாடு யார் ஹரி?
அழகுராஜா, அழகுராஜா.
ஏய் மாடு யார் தெரியும்?
ஏ மாடு அடுத்து அடுத்து அடுத்து
அடுத்து
இந்த மாடு பாரு.
கணேசா அடுத்துடா, கணேசனா அடுத்துடு. கைத்தோட மாடு இழுக்க போறது, ஜாக்கிரதை இல்ல.
போட்டு அட்டைய.
பில்டர்.
மாட்டுல இழுக்க விடு, மாட்டுல இழுக்க விடு, ஜாக்கிரதை இல்ல.
ஏய் ஒருத்தர் வண்டியா என்ன பழக்கம் இது?
மாட்டுல இழுக்க விடு. ஏத்தகர அண்ணாச்சி மாட்டுல இழுக்க விடு, ஜாக்கிரதை இல்ல. உள்ள இருந்து பிடிக்காத, வெளிய இருந்து பிடி.
ஏய் கேட்ட நல்லா சாத்த, கேட்ட நல்லா சாத்த.
பேரிகள் தொங்காத, பேரிகள் முடிச்சா வேலைக்கு நீ போறோம். ஏ பேரிகள் சாய தொங்காத தம்பி. ஏ மா பேரிகள் தொங்காத.
ஏய் மாடு யாருயா? ஏய் சூப்பர் மாடியா அப்பா சூப்பர் வர மாடு.
மாடு வெற்றி பெற்றுச்சு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
நோதானே இந்த மாடு.
ஏ பேரிகளை தொங்க சாகாதீங்க.
ஏய் தம்பி, டேய் பேரிகார்டுல டேய் கண்ணே இறங்குடா.
வேலைக்கு நின்று போறோம். பேரிகளை தயவு செய்து சாகாதீங்க. பேரிகளை சாகாதீங்க.
டேய் கண்ணே பேரிகார்டு யாரும் அவன் இறங்குறவங்களா கொஞ்சம் கீழே இறங்கு.
சூப்பர் சூப்பரா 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 சூப்பர் மாடு.
அவங்க ஏமாத்திக்கிட்டு ஏய் தாத்தா
அருமையா பாகுபலி தம்மம்பட்டி திட்ட ரவி பாகுபலி.
பாகுபலி பயங்கர பாகுபலி
ஆண்டிசாமி டிரான்ஸ்பர்னா இங்க ஒரு டிரான்ஸ்பர் இருக்குடா. கொடூரமான மாடு.
ஏ சச்சினே ஜாக்கிரதை நில்லு.
சச்சின் வெளியில பிடிக்காதா, வெளியில போடுறா. ஆண்டிசாமி கோயில் கால ஒரு டிரான்ஸ்பர்னா தம்மம்பட்டிக்கு கிட்ட ரவின்னு ஒரு டிரான்ஸ்பரா.
thammampatty பிட்டார் ரவி.
ஏய் சூப்பர்ரா
சூப்பரா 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 சூப்பரா. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு.
பாகுபலி.
ஏய் அடுத்த மாடு உள்ள விடு. ஏய் ஒவ்வொருத்தனா புடிச்சுக்கிறா.
அடுத்த மாடு
பழனி மாடு, thammampatty பழனி மாடு. ஏய் சூப்பர் மாடு.
ரொம்ப பிடிக்காத, ரொம்ப பிடிக்காத, ரொம்ப பிடிக்காத.
ஒண்ணு மாடு வெட்டி
ஐயோ ராஜேஷ் வேணாம், விட்டுரு ராஜேஷ், வேணாம் வேணாம் ராஜேஷ்.
ஏய்
வேணாம். thammampatty சுந்தரராஜ் மேஸ்திரி.
நூறு
ஒருத்த முடியல மாட்டை ரொம்ப பிடிக்காத.
கேட்ட சாத்தாத அடுத்த ரமேஷ்.
மாடு இருக்காத, மாடு போங்க உள்ள வீட்டுக்குள்ள மாடு இருக்கா, மாடு இருக்காத, ஏ மாடு இருக்காத, மாடு இருக்காத, மாடு இருக்காத.
ஒண்ணு இல்ல, இல்ல ஒண்ணு இல்ல. ஏய் ஒண்ணு இல்ல, ஏய் ஒண்ணு. ஏய் மாடு மாடு வருது.
சுந்தர மேஸ்திரி மாடு, சுந்தரராஜு மேஸ்திரி மாடு, thammampatty உடனே சுந்தரராஜு மேஸ்திரி மாடு.
ஏய் மாடு அறுத்தாச்சு.
சுந்தரண்டா தருமண்டா தொட்டிப்பார், மாட்டை புடிச்சுப்பார். thammampatty உடையார்பாளையம் சுந்தரராஜு மேஸ்திரி மாடு.
ஏய் இந்த நெட்ல நிக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா நில்லுங்க.
நான் தள்ளிவிண்ணா ரமேஷனா கவுத்த போட்டு இழுத்து விடு.
இந்த சின்ன பசங்க வெங்கடேசனா மாட்டை ஓட்டு விடுறேன். என்னண்ணா பண்ணிட்டு இருக்க?
ஏய் என்னடா மாட்டுக்கிட்ட பேசிட்டு இருக்கிற? மாட்டை சொன்னா பேசிட்டு இருக்கிற மாட்டுக்கிட்ட.
பா
ஏ பாண்டியா இழுத்துடா, ஏ பாண்டியா இழுத்துடா பாண்டியா.
போப்பா ரெடி. ஏய் மாட்டை இல்லைங்கடா, மாட்டை இல்ல, மாட்டை இல்ல. ராஜேஷ் ரெடியா இருக்காப்ல, மாட்டை இல்ல.
ஏ பாண்டியா இழுத்துடுறா, கவுத்த பிடிச்சி இழுத்துறா. பாரு கஞ்சிட்ட பாண்டியா கூட இருடா பாண்டியா, இருடா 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 இருடா.
ஏய் ராஜேஷ், ஏய் சிங்கம் ராஜேஷ். ஏய் மாட்டை இல்லடா.
ஏ பாண்டியா உஷாரா இருடா, ஜாக்கிரதை ஜாக்கிரதை.
ஏய் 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 ஒருத்த முடு, ஒருத்த முடு, ஒருத்த சூப்பர் புடிதா, சூப்பர் புடி.
சூப்பரா தம்பி, சூப்பரா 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 சூப்பரா.
ஏய் கேட்டு சாத்து, கேட்டு சாத்து, கேட்டு சாத்து, கேட்டு மாட்டை யாரும் முறிக்கூடாது.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். ஏ மாடு இருக்காது, மாடு இருக்காது, உள்ள மாடு யாரோ பாஞ்சிருச்சு, மாட்டை இருக்காத, மாடு இருக்காத, மாடு இருக்காத. ஜாக்கிரதை இல்ல, ஏ ஜாக்கிரதை இல்ல, ஜாக்கிரதை இல்ல. அஜாக்கிரதை இருக்காத. பேருகாடு சாயுது, பேருகாடு கொண்டாடுறோம்.
ஏய் பூபாலா, பூபாலா, அந்த அவனெல்லாம் இறக்கி அந்த பசங்க எல்லாம்.
ஏ பேரிகால தொங்காத.
ஏ அந்த பேரிகார்டு எல்லாம் இறக்கி விடுங்களா டேய் கண்ணு.
ஏ மாடு ஜாக்கிரதை, ரிட்டர்ன் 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 மாடு ரிட்டர்ன். ஏ இழுத்து விட, கவுத்து இழுத்து விட, தேவை ஏற மேல.
கேட்ட மட்டும் திறக்காத.
ஏ ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு. ஏ இழுத்துடா கவுத்தா.
ஏய் கேட்ட திறக்காத.
ஏ எங்கடா மாடு காமிக்கிறீங்க?
என்ன மாட்டை பிடிக்கிறீங்க?
மாடு இழுத்துட போகட்டும். அஜித இழுத்து விட்டா விட தள்ளிட்டு விடுறான்.
மாட்டை இழுத்துட்டு போல.
இழுத்து அஜித அஜித இழு அஜித அஜித இழு.
மாட்டை அது வரைக்கும் இழுத்துட்டு போ. என்ன மாட்டை பிடிக்கிறீங்க? உள்ள விட்டுட்டு இருக்கீங்க.
அங்க ஓடியா உடாத கவுத்து விடாத கவுத்து விடாத, இழுத்துட போ.
ஏய் கவுத்த விடாத.
நீ விடாத கவுத்தா, இழுத்துட்டு போ.
ஏய் கவுத்த விடாத.
ஏ இழுத்துட போ.
ஏய் கவுத்த விடாத. ஏய் அடுத்த
ஏ ஜாகிரதை. மாடு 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 மாடு.
ஏய் அடுத்த மாடு உள்ள விடு.
ஏ அந்த சண்டை பக்கறியா கவுத்தா, சண்டை பக்கறியா கவுத்தா.
ஏய் கேட்ட சாத்து, கேட்ட சாத்து, கேட்ட சாத்து. ஏய் கேட்ட சாத்து.
ஏ மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன். ஏ என்னடா விளையாட்டு காமிச்சிருக்கீங்க மாட்டுக்கிட்ட?
ஏய் மாட்டை இழுத்துட்டு போங்க.
ஏ கவுத்த உள்ள இழுத்து இழுத்து விடுறீங்க.
விட்டுருக்கீங்க?
பிரவீன பிரவீன கவுத்த இழுத்து சொல்ல.
ஏய் மாட்டை அது வரைக்கும் இழுத்துட்டு போன்னு சொல்றேனா இல்லையா?
ஏ தலைவர் இழுத்துட்டு போ அஜித், தலைவர் இழுத்துட்டு போ அஜித்.
ஏய் ராஜா மாட்டை ஓட்டு போ.
சூப்பர் சூப்பர் அஜித், சூப்பர் வீரடா.
அந்த மாட்டு உரிமையாளர் கோடான கோடி நன்றியா. போங்கயா.
அடுத்த மாடு.